ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், தூங்கி எழுந்து நான் எப்பயும் போல் வேலையை முடிச்சுட்டு சமைக்கலான்னு வந்தேன். இன்றைக்கி சண்டேன்றதுனால நான் வந்து வீட்டிலேருந்தே ஒரு சின்னதாக ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா? அதனால் சண்டே இருக்கும்போது எனக்கு ஹெல்த்துக்கு எது நல்லதோ அதை நான் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுப்பேன். அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு வந்து நான் ரெடி பண்ணி வச்சு அது எனக்கு நல்லா சக்ஸஸ் கிடச்சிது. இந்த வாரம் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே, நம்ம போன வாரம் வந்து ஒரு பவுடர் அரைச்சி வச்சு வெயிட் லாஸுக்காக ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் போன வாரம். அதை தொடர்ந்து சாப்பிட்டேன். அந்த கஞ்சா நான் ரெடி பண்ணி சாப்பிடும்போது எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் என்னென்னா ஒரு 1.5 கிலோ அளவு குறைஞ்சிது. அதுவே வந்து ரிப்பீட்டாக இந்த வாரமும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலான்ட்டு, குட்டி பையன் அதுக்குள்ளே சவுண்ட் போடுறாரு, ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு என்னென்னா பார்லி அரிசி, அப்புறம் வந்து கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு பார்லி அரிசி வந்து ஒன்றா சேர்த்து வறுத்து வச்சுப்பேன், பொடி பண்ணி வச்சுப்பேன். பொடினா ஒரு மாதிரி கொரகொரப்பாக ரெடி பண்ணி வச்சுட்டு காலையிலையும் சாயந்தரமும் நைட்டுக்கும் டின்னர் ப்ரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் வந்து அதை கஞ்சா எடுத்துக்கிட்டேன். கருப்பு கவுனி அரிசி அதே மாதிரி தான் வறுத்து பொடி பண்ணி அது தனியாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா அது கஞ்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம குட்டி பசங்களும் அதை கருப்பு கவுனி அரிசி தருவேன். பார்லி கூட சேர்த்து கொடுக்குறது, பார்லி வந்து நமக்கு வந்து இது என்னது குளுமை இல்லையா, குளிர்ச்சி, அதனால் பாப்பாங்களுக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்லி வந்துட்டு ரொம்ப குளிர்ச்சிங்க. அதே மாதிரி கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டு, அதனால் அதை சமப்படுத்தும்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் நான் அதாவது நான் வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வீடியோ போகணுன்னு எனக்கு வந்துட்டு அது ஐடியாவே இல்லை. போன வாரம் நான் ட்ரை பண்ணேன். இந்த வாரம் வந்து நான் திரும்ப அது நல்லா ரிசல்ட் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அதை மறுபடியும் வந்து எனக்காக நான் அதை சமைச்சிட்டு இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டேன். ஓகே, நம்ம அதை சின்னதாக வீடியோவும் போட்டுருவோம், பார்க்குறவங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். என்ன நீ 1.5 கிலோ குறைச்சிட்டு பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்தில் 1.5 கிலோ குறைச்சது எந்த ஒரு செலவுமே இல்லாமல், அதுக்குன்னு மெனக்கெடாமல் எக்ஸசைஸ்லாம் எதுவும் பண்ணாமல் 1.5 கிலோ குறைச்சது எனக்கு வந்து பெரிய விஷயமா தான் இருக்குது. என்ன மாதிரியே வந்து எனக்கு 1 கிலோ குறைச்சா கூட பரவாயில்ல, 1 இன்ச்சு குறைச்சா கூட பரவாயில்லன்றவங்களுக்கு இது வந்து டிப்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நான் வளவலன்னு பேச விரும்பலை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி வந்து ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு தொட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு டீட்டெயிலாக இது எப்படி செய்வீங்க, இது எப்படி நீங்கள் வந்துட்டு எப்படி எந்த டைமில் சாப்பிட்டீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஆசை இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்முறை விளக்கமும் ஒரு நாளைக்கு அது எவ்வளோ அளவு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுன்ற விளக்கமும் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு டயட்னா என்னன்னே தெரியாது. ஏதோ நான் வந்து யூடியூப்பில் பார்த்து இல்லை நிறைய பேர்கிட்ட நான் கேட்டு விசாரித்து தான் இதை நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். முக்கால்வாசி நான் ஏன் இதை ட்ரை பண்ணேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து கொள்ளு சரி, இது சிறுதானியம் எல்லாம் உடம்புக்கு நல்லது, நமக்கு செலவுமே கம்மி. சரி, நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் வெயிட் லாஸ் ஆகுதா என்னன்னு தான் நான் ஒரு சந்தேகத்தில் தான் பண்ணேன். எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. எனக்கு 1.5 கிலோ குறைச்சதே வந்து பெரிய விஷயந்தான். ரெண்டு பாப்பாவும் சண்டை போட்டுக்கிறாங்க. நான் போய் பாப்பாவை போய் பார்க்குறேன்.